சார் வணக்கம் சார், Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது. நிறைய விஷயம் பற்றி பேச போகிறேன் இன்றைக்கி. அதிரடியாக பறக்க போகுது வியாபாரம், பார்த்துனே இருங்க. வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்க. சார் நான் என்னன்றேன், நான் ஏழு வண்டி விற்கிறேன், எட்டு வண்டி விற்கிறேன், பத்து வண்டி விற்கிறேன், வெள்ளிக்கிழமை விற்கிறேன், விழாக்கிழமை விற்கிறேன், சனிக்கிழமை விற்கிறேன் சார். நீ ஏன் சார் அதை பார்க்குற? என் தம்பி சொன்னார் ஒருத்தர், அது எப்படி ஏழு வெள்ளிக்கிழமை விட்டுட்டு சனிக்கிழமை வரைக்கும் ஏழு வண்டி தான் விற்க முடியும்? என்னால் வண்டி பத்து மணி. ஆமாம், நான் விற்று காட்டினேன், என் கூட வந்து பாரு, நான் தொடர்ந்து வீடியோ போகிற சோல்ட் அவுட்லாம் பாரு. இதில் என்ன தெரியுது, மக்களும் என் வீடியோ பார்க்குறாங்க, என் தம்பியும் வீடியோ பார்க்குறாப்புல. எப்படியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா சார், நான் வண்டி உன்னால் முடிஞ்சால் கம்மியாக கொடுத்தா ஒரு வண்டி ஐம்பதாயிரம் ஆறு லட்ச ரூபா கொடுத்து லாபம் யார் சார் வந்து வாங்குவாங்க? கம்மியாக கொடுத்துட்டு போயிட்டு போவோம் ஜனங்க.
இப்போ வண்டி எயிட்டி பண்ணிட்டேன்.
சார் இப்போ ஒரு எக்ஸி பாயிண்ட் வந்து சார், வெறும் நாலு லட்சம் தர போகிறேன் சார்.
நாளை எல்லாம் தருவேன்.
நான் பன்னெண்டு மணி ஆறு லட்சம் ஏழு யாரை கொடுத்து சொல்லிப்பாங்களா? நாலு லட்சம் நான் தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். என்னுடைய ஒரே குறிக்கோள், எல்லார் வீட்டில் கார் இருக்கணும், விலை கம்மியாக கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு ரிட்ஸு ஒன்று காட்டுறா, ஒருத்தர் குத்தாரு, எவ்வளோ குத்தாரு? மூணே லட்சம் குத்துறாரு. அண்ணா இதே ஏமாந்து வந்துட்டேண்ணா, எனக்கு கம்மியாக பார்த்து விற்று கூட கண்ணீர் விட்டு அழுகுறாரு எங்கள் அண்ணன் ஒருத்தர். வேணா விற்றார் என்ன, இப்போ தரப்போகிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்க போறா? ரெண்டே காலா? ரெண்டு ரூபாயா? கெட்ட வேணாம் தரேன், வண்டி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக தர போகிற பாருங்க, அட்டகாசம் வண்டி தரேன் பாருங்க. யாரை பற்றி நமக்கு தேவையில்ல சார். நான் யார் வீடியோவும் பார்க்க மாட்டேன், எதை பற்றி கவலைப்பட மாட்டேன். என் இந்துனா போட்டு போயினே இருப்பேன். சொல்கிறேன், நம்மளால் முடியாது வராது போது எதுக்கு சார் முடியாது?
ஒரு வாரத்துக்கு ஏழு வண்டி தான் வேணுமா?
ஒரு நாளைக்கு நான் போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏழு வண்டி கொடுத்தேன் சார் ஈகோவை. தொடர்ந்து ஈகோவை எங்கள் ஆளுங்க எடுத்து போனாங்க. தொடர்ந்து ஏழு வண்டி ஈகோ கொடுத்தேன்.
ஈகோ மட்டும்
ஈகோ மட்டுமே போன வெள்ளிக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை மட்டும் ஏழு வண்டி கொடுத்தேன் சார்.
ஈகோ மட்டும் அது இல்லாமல் தனியாக வண்டி
அது இல்லாமல் தனியாக நிறைய வண்டி கொடுத்தேன் சார். நம்ம நான் என்ன பண்ணுவேன், எல்லாமே சேர்த்து வச்சிங்கன்னா மொத்தம் ஒரு பத்து வண்டி பன்னெண்டு வண்டி மொத்தமாக சேர்த்து அப்படியே லைனாக போடுவேன் வீடியோ. நான் ஒரு வண்டி விற்றுட்டு நான் பன்னெண்டு வண்டி விற்றெல்லாம் சொல்ல மாட்டேன். லைனாக எல்லா வண்டியும் லைனாக லைனாக போடுறேன். அதேமாதிரி சார்ஜில் கரெக்டாக போடுறேன். நம்ம இருக்கிறத சொல்லி தானே போடணும். எல்லாம் கஷ்டப்பட்டு வர ஃபேமிலி சார் எல்லாமே. என்ன பணம் கட்டு கட்டாக மரத்தில் உரின்னு வராங்க, பாவம் சார், கஷ்டம் சார். ஒரு ஆசை நகை வச்சு வண்டி எடுக்கிறாங்க சார் எல்லாமே. சார் லாபம் நிறைய வச்சா மாதத்துக்கு ஒரு வண்டி தான் சார் விற்க முடியும்.
ஏழு வண்டியாக வைக்கணும்.
லாபம் கம்மியாக வச்சாக்கா பத்து இல்லை பதினஞ்சு இல்லை இருபத்தோரு வண்டி விற்கலாம் சார்.
ஒரு வாரத்துக்கு ஏழு வண்டி வைக்கணும்.
ஒரு வார்த்தை ஒன்றும் இல்லை சார். முந்த நாள் போன வாரம் ஒரு லோகன் ஒன்று கொடுத்தா வெறும் ஐநூறுபா லாபத்தை நான் என் தம்பி இரநூத்தம்பது நான் இரநூத்தம்பது எடுத்து போனேன் சார். போதும் சார். நம்ம என்னதான் உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தண்ணின்னு மண்ணில் உருந்து பாரு, ஒட்டுற மண்ணு தான் சார் ஒட்டும். அதனால் யாரை பற்றி கவலை இல்லை. இது கூட எனக்கு தெரியாது. ஒரு அண்ணன் சொன்னார், ஒரு வீடியோ பார்த்து இது மாதிரி சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு நான் ஏன் அத்தனை வாட்ச் பண்ண போகிறேன்? அதனால் யாரை பற்றியும் இல்லை சார். என்னுடைய ஒரே குறிக்கோள் குடி குதிரைக்கு கடிவாளம் போட்டப்போ ஓடினே இருப்பேன் சார். நான் எந்த பக்கம் பார்க்க மாட்டேன், நல்லது கெட்டது பார்த்து ஓடினே இருப்பேன் சார். சார் இதுக்கோசமே அடுத்து இரநூத்தம்பது இறங்கி செய்ய போகிற இந்த சரவணா, விலை கம்மியாக கொடுக்க போகிற இந்த சரவணை. சொன்னதை செய்வேன், சொல்கிறதையும் செய்வேன், விலை கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன் சார். வந்த ரேட்டுக்கு உனக்கு என்ன வேலைக்கு ஒன்று எடுத்துகிட்டு போ சார். இப்போ பாருங்கள், அருமையான விஸ்டா பாருங்கள். இதே மார்க்கெட்டு பார்த்தினாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு லட்சலாம் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே முக்கால் போயினுக்குது. கிட்ட வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் யாரா கொடுத்துட்டு பார்க்கலாம். பன்னெண்டு மாடலு சூப்பர் ரெண்டு sir. Vista Quadra jet engine நல்லா இருக்கும் சார். இருபது வரும் சார் மைலேஜ். இந்த மாதிரி எங்கள் அண்ணன் வந்தார், அண்ணனுக்கு வண்டி அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இந்த நாளைக்கு நாளை வந்து எடுத்துன்னு போகிறார் வண்டி. ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிஸ்கெட் வியாபாரத்துக்கு சின்ன சின்ன வேலைக்கு நான் பார்த்து கொடுத்தேன். இந்த ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு டயர் போட்டு கொடுத்தேன்னா போட்டு கொடுத்தேன். நாளை நிறுத்துமா போகிறாரு. அவள் தான். இந்த மாதிரி டெம்போ ட்ராவலை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு பதினொன்று ரிஜிஸ்டரு ரெண்டு ஒன்று. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நாலு ரூபா நாலாயிரம் ரூபா நாலே முக்கால் சொல்லியிருந்தார். லாஸ்ட்டாக மூணு ஐம்பது சொல்லிக்கிறாரு. ஒரே ஓனர், விஐடி விஸ்வநாதன் சார். இந்த வண்டி அருமையான வண்டி. வாங்க, முன்ன பேசி த பண்ணி தருவாங்க. விஐடி காலேஜ். அடுத்து பாருங்கள், வெர்னா பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சுகுரா குத்தலாம் சார். கிட்டவா சார், ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம் சார். சார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கொடுத்துருவோம் சார். ரெண்டு முப்பத்தஞ்சு கொடுத்துருவோம் சார். பணத்தை மட்டும் கல்லு காடு சேர்த்து கொடுத்துட்றேன். இந்த பாரு சார், ஒருத்தர் கஷ்டம் விட்டாரு, அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலையா. வண்டி இன்ஜின் சஸ்பென்ஷன் இல்லாத சார். வண்டி இன்ஜின் சஸ்பென்ஷன் சரியாகுது. சின்ன சின்ன பம்பர் வேலை, இந்த லைட்டாக மேலே ஒரு பெயிண்ட். எவ்வளோ ஐயா? ஐம்பது ரூபா கேறான் சார். நாற்பத்தி ஏழு ரூபா கொடு, நாற்பத்தஞ்சு ரூபா கூட சேர்த்தும்பா சார். நாற்பது ரூபா கூட சேர்த்தும்பா சார். யார் சார் தர இண்டிகோவை எத்தும்போ? பத்து ரூபா செலவு பண்ணுதுங்க, அஞ்சு ரூபா செலவு பண்ணு சார். பெயிண்டிங் ஒரு கோட் அடி சார். ஒம்பது பத்து தாராளமாக இல்லை சார். யார் தருவாங்க? எத்தனை போ சார். இருக்குது சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம். எத்தனை போ சார், நல்லா இருக்கணும். இதோ சார், நான் சொல்ல ரிட்ஸு, என் தங்கம், என் செல்லக்குட்டி, என் தம்பி குத்தாரான். என்ன பண்ணுறது? அதாவது யார் யாருக்கு என்னென்ன பாருங்கள். ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துருக்காங்க பாவம். பதினொன்று மாடல். அது விற்று கொடுங்க. ஆனால் அவ்வளோ போவாதுன்னா என்ன எவ்வளோனா போவானாரு. ரெண்டே கால் ரூபா விற்று கொடுனாரு. அப்புறம் ரெண்டு ரூபானா பண்ணி கொடுனாரு. வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஏன்னாக்கா ஒரு எத்ததோ ஒரு எழுபது எழுபத்தி லாஸ்ட் தான் பாவம் அவர். என்ன பண்ணுறது? வாண்ணா பண்ணி தரேன். ஆனால் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அப்படியே அப்படியே சுற்றி காட்டு போகிறது. இது சூப்பரான வண்டி பார் சார். உள்ளே பாருங்கள், சீட்டு இன்டீரியலு செலவு நல்லா பண்ணிடுறேன் சார் வண்டியை.
கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம்
ஐம்பது அறுபதாயிரம் செலவு பண்ணிடுறா வண்டி. சரியான வண்டி பாருங்க. உள்ள காட்டுற பாரு வாங்க பாஸ். அடுத்து பாருங்கள் டவேரா டீ போர்டு வண்டி. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலாம் போய் விற்றுனா பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா அஞ்சாயிரம் ரூபா பண்ணிடுறாங்க. ஃபேன்சி நம்பரு நான் மூணு ரூபா சொல்கிறேன். கெட்டவா பணத்தை கல்லில் காட்டு, ஒன்று ஒன்று குறைச்சி கொடுத்துருவேன். சூப்பராக வந்து போகிற டவேரா டீ போர்டு வண்டி. நான் கம்மி கம்மியாக கொடுத்துட்டு போகிறேன் சார். வேறு சார் எயிட் ஹண்ட்ரட் சார். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட் சார். அறுபத்தஞ்சு ரூபா கேரா சார். கிட்ட வா சார், ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுப்பேன். எத்துன்னு போ சார். இந்த பாருங்க, இந்த சும்மா பாருங்க. நான் தான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். இதே பதிமூணு எத்துன்னு போட்டேனாக்கா எவ்வளோ ரேட் சொல்லுவாங்க? நாலாயிரம் ரூபாய், நாலே முக்கால் சொல்லுவாங்க பதிமூணுலாம். நான் எவ்வளோ சொன்னேன்? மூணு ரூபா சொன்னேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துடுறேன். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் போன வீடியோவில் போட்டால் கிட்டவா ரெண்டு ரூபாய்க்கு குத்துறா. எத்தனை போ சார். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பதிமூணு மாடல் யாருன்னா குத்துட்டு சார். என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாம் வேலை கம்மி கம்மியாக தும்மானு சார். தரமான வண்டி சார். ரெண்டு டயர் புது tyre, top model, A C, power side, power உண்டு எல்லாமே சார் வண்டி. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு டாட்டா சும்மா பதிமூணு அந்த மாதிரி சேர்த்துமோ சார். தெளிவான பாடி. இந்த பாருங்க ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு. இந்த மாதிரி ஈகோ ஒன்று வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, டாக்டர் வண்டி சார். இன்றைக்கி பதிமூணுலாம் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா மூணே முக்கால் வைக்கிறாங்க. என்கிட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்லிக்கிறாரு. கெட்டவா பணத்தை கல்லில் காட்டி எடுத்து கொடுத்துட்றா. கம்மியாக தும்போ சார், நல்லா இருக்கணும் சார். இந்த மாதிரி எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடு வந்துக்குது. ஆறு ரூபா ஆறு ஆறு ரூபா பதிமூணு மாடல்லாம் நாலாயிரம் ரூபா கொடு, நாலே கால் ரூபா கொடு சார். எத்துன்னு போ சார்.
இந்த மாதிரி number
fancy number sir. இந்த மாதிரி நம்பர் கிடைக்குமா? அறுபத்தாறு இருபத்தி ரெண்டு X C five hundred
W eight
double eight sir, top model வண்டி.
இண்டிகன்
உள்ள இன்ட்ரு காட்டுற பாருங்க. சூப்பராக சார் வண்டி. நாலே கால் ரூபாய் யாச்சா தருவாங்க. பதிமூணு model X C five hundred, white colour. அது கூட
அது தான் கிடைக்கும். அது ஜாஸ்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஒயிட் கலர் கிடைக்குமா?
இல்லை, இவ்வளோ கம்மியாக அதுக்கு கம்மி பண்ணாதீங்க தயவுசெய்து.
தயவுசெய்து இதையும் கம்மி பண்ணாதீங்க.
எல்லா வண்டியும் இவ்வளோ தான் போடுறேன்.
ஏன்னா நான் போடுறதே கம்மியாக தான் போடுறேன். திரும்பங்க இந்த பாருங்கள், எங்கள் அண்ணன் வந்து சிவகாசிலேருந்து எடுத்தார் இந்த வண்டியை. பதினாலு மாடலாம் இன்றைக்கி ஆறரை லட்சம் ஏழு லட்சம் விற்கிற வண்டி. கம்மியாக தான் கொடுத்தாங்க. இந்த நாளைக்கு திங்கக்கிழமை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதுமாதிரி தானே கொடுக்கணும் எல்லாமே. இந்த மாதிரி இந்த போலோ வந்து பாருங்கள், டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. மூணு ரூபா கேட்குறாரு. கிட்ட வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சா பண்ணித்தரேன். இது பாருங்கள் தொண்ணூறுபாய்க்கு ஆகும். இந்த வண்டி பாருங்கள் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகும். இந்த வண்டி பாருங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது கரண்ட் இருக்குது. கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு பண்ணி தரேன். டாட்டா சுமோ.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொன்னேன், ஒன்று பத்து சொன்னால் பத்து மாடல் ஒரு ரூபாய்க்கு பண்ணி தரேன். எத்தும்போ சார், ஒரு லட்சம் ரூபாய்க்கு சார். தேவர் மொபைல் இருக்குது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் மொபைல், செவன் சீட்ரு, சரியான தரமான வண்டி சார். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா ஆறாயிரம் ரூபாய் போயிது. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு நாலு முப்பத்தஞ்சு, ஒரு நாலே கால் ரூபாய் பண்ணலாம். செவன் சீட்டு நல்லாயிருக்கும். இந்த வண்டி பாருங்கள், வெர்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி பத்து ரிஜிஸ்ட்ரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டினாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒன்னே காலாம் சார், எத்தனை போ சார் ஒன்னே கால் ரூபாய்க்கு. இது பாருங்கள், ஐ டுவெண்ட்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டு லட்சத்தி எழு எழுபத்தஞ்சாயிரம் தரலாம் சார். இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எட்டு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டு தூத்துறேன். இந்த டிசைர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு சார். வண்டினா வண்டி நூற்றுக்கு நூறு சார் வண்டி, சீல்டு இன்ஜின் சார். நாலாயிரம் ரூபாய் கேட்குறாரு. கிட்ட வாங்க, ஒரு நாலு முப்பத்தஞ்சு, ஒரு நாலே கால் ரூபா பண்ணலாம். பணத்தை கண்ணில் காட்ட நாலு கூட உடச்சு கூட வாங்கி தருவேன். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப்பு எவ்வளோ கேட்டினாக்கா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. ஒரு ரூபாய் குத்தலாம் சார். சார் தொண்ணூத்தஞ்சு கொடுப்பேன் சார். பதினொன்று பன்னெண்டு லிஸ்ட்டு பணத்தை கண்ணு காட்டு எடுத்து கொடுத்துட்றேன். இந்த விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பன்னெண்டு லிஸ்ட்டு, ஏசி பக்கா வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டு ஒன்று அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு, பதினாலு பதிமூ பதினாலு பதினஞ்சு லிஸ்ட்டு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நாலே கால் ரூபா கேட்டு ஒரு நாலு ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அந்த யூகோ வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு. பதினெட்டு மாடலு சீப் அண்ட் பெஸ்ட்டில் குத்தாத்த லோனே வாங்கிட்டார், ஃபுல் லோன் அவர். இந்த சாண்ட்ரோ பாருங்கள், தரமான சாண்ட்ரோ, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு சுகுராக கொடுத்துடலாம். இந்த ரெனால்டு லாட்ஜி பாருங்க, பத்து பேர் போகிற வண்டியா, மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா எல்லாத்தையும் போட்ட சாமா ஜம்முன்னு போ சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம். எத்தனை போ சார்? எவ்வளோக்கியா? அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு ரூபாய் கிடையாது, நாலு தொண்ணூறு கிடையாது, நாலு எண்பத்தஞ்சு கிடையாது, வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு சார். எத்தனை போ சார்? அருமையான வண்டி பாருங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி பாரு, இந்த வண்டி எவ்வளோ சேல்ஸா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலா?
ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினஞ்சு பதிமூணு பதினஞ்சு.
பதிமூணு மாடலு. கஸ்டமர் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய் கேட்டு முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. அந்த வண்டி பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகும். இந்த வண்டி பாருங்கள், ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு ஆகும். அதே மாதிரி அந்த வண்டி பாருங்கள், எர்டிகா கேஎல் வண்டி. ஃபஸ்ட்டு வந்து மூணாயிரம் ரூபாய் கேட்டாங்க, மூணே முக்கால் கேட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மூணு லட்ச ரூபா சொல்லிக்கிறாங்க. கெட்ட வாங்க, பேசி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும். இதோட பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க சார். சார் பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. அம்மா அப்பா பத்திரமா பார்த்துங்க, அவங்க நல்லா இருப்போம். நாளைக்கு சண்டே, நாங்கள் லீவு, கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் திங்கக்கிழமை நல்லா இன்னைக்கு வீடியோ பாருங்கள், நாளைக்கு வீடியோ பாருங்கள். திங்கக்கிழமை காலைல வந்து எடுத்துன்னு போயினே இருங்க. வந்து கம்மி கம்மியாக கொடுக்குற பணத்தை மட்டும் கட்டுங்க, லோன் ஆப்ஷன் கிடையாது. ஆனால் தயவுசெய்து எங்கள் வீட்டில் மூணே பேர் தாங்க இங்கே இருக்கிறவங்க. நான், எங்கள் தம்பி, வாட்ச்மேனு. ஃபோனே எடுக்க முடியலண்ணா. ஓனரும் பணத்தோடு வாங்க. தயவுசெய்து ஃபோன் எடுக்கணும்னு கோச்சிக்காதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ஆளே வேலைக்கு வர மாட்றாங்கண்ணா, ஃபோன் கூட அட்டன் பண்ண முடியல. வாங்க, முடிஞ்சா நீங்கள் யாருன்னா வரதானே வாங்க, வந்து நீங்கள் கூட எல்லாம் வியாபாரம் பண்ணலாம் கும்பலாக. நல்லா வாங்க. இந்த பெத்த தாய் தகப்பன் விட்டா சொன்ன பாரு, அதுக்கு சில ஒரு அர்த்தமே இருக்குது. அப்பா அம்மா வந்து கண் கண்ட தெய்வம்னு ஒரு ஒரு வீடியோ சொல்கிறேன். அப்பா அம்மா சொத்து கொடுத்துருப்பாங்க, ஒரு புள்ளைக்கு சொத்து கொடுத்துருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா நல்லா நகை நட்டு கொடுத்துருப்பாங்க, பணத்தை கொடுத்துருப்பாங்க. ஒரு பெத்த தகப்ப தான் தான் கிட்ட இருக்கிற ஒரு கிட்னியை வந்து என் புள்ளி கொடுத்தாரு, ஒரு புள்ளி கொடுத்துட்டாரு. இனிமே அவர் அப்படியே கண்ணு விட்டு பாரு, ஒரே புள்ள, பாசமான புள்ள, கிட்னி ஃபெயிலரா. என் கிட்னி நல்லா படிச்சுக்கிறா சார், நல்லா படிக்க வச்சுறாரு. அவர் கிட்னி எடுத்து அவர் கொடுத்து இன்றைக்கி என் பையன் சந்தோஷமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல பெருமை மாறி தட்டிக்கிறாரு அவங்க அப்பா. அதனால் என்றைக்கா அப்பா அப்பா the great man தான் சார் உண்மையிலே. அதனால் அப்பா அம்மாட்ட விட்டுறாதீங்க, நன்றி உள்ளாருங்க, நல்லா இருப்போம் சார். கொஞ்ச கால வாழ்க்கை சார், நல்லா வாழ்ந்துட்டு போவோம் சார், நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த வீடியோ லைவாக வரும் சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா கொம்முன்னு இருக்கா. டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம்.